பேரன்பிற்குரிய கல்லூரி பேராசிரியர்களே, கட்டுரை எழுதுகிற முறைகள் குறித்த பல வகையான வீடியோக்கள் நம்மளுடைய நறுமலர் தீபம் சேனலில் நிறைய போட்டிருக்கேன். அந்த கட்டுரைகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஒழுங்குபடுத்தி ஒரு வகையாக பார்த்து கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னாலேயே போதும், உங்களுக்கு கட்டுரை எழுதுகிற முறை என்ன என்று தெரிந்துவிடும். அது மட்டும் அல்லாது இலவசமாக வகுப்பு, இலவச வகுப்பு என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் சில இலவச வகுப்புகளையும் நான் நடத்தினேன். கட்டுரை எழுதுவது எப்படி, அதே போல் ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு விடையளிப்பது எப்படி, கடந்த கால வினாக்கள் எப்படி வந்திருக்கிறது, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான வினாக்கள் வரும் என்கிற அந்த அடிப்படையில் சில இலவச வகுப்புகளையும் ஏற்கனவே நடத்தினேன். அது மட்டுமல்லாது நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இரண்டு ஆண்டுகளாக இரண்டு ஆண்டுகளாக கல்லூரி பேராசிரியர்களுக்கான முதல் BATCH நடைபெற்று வந்தது. இன்னும் அவர்களுக்கு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. அதே போல் இப்பொழுது இரண்டாவது BATCH வந்து நடைபெற்று வருகிறது. இப்பொழுது யாராவது இணைந்து படிக்க வேண்டும் என்று விரும்பினாலும் கூட அதிலே நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இன்னும் நல்ல ஒரு கால இடைவெளி உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. இந்த கால இடைவெளியை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த கல்லூரி பேராசிரியர் தேர்விலே வந்து நம்மால் வெற்றி பெற முடியும். பொதுவாகவே வந்து தேர்வுக்கு தயாராகிற ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் டூ, குரூப் ஃபோர் இது போன்ற தேர்வுகளுக்கு தயாராகி அதில் வெற்றி பெறுகிறவர்கள் கூட குறைஞ்சபட்சம் ரெண்டு ஆண்டுகள் படிக்கிறார்கள், மூன்று ஆண்டுகள் படிக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் வெற்றி பெறுகிறார்கள். நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடப்பகுதி மிக விரிவான பாடப்பகுதி, ரொம்ப அதிகமான பாடப்பகுதி. இந்த பகுதியில் வெற்றி பெறுவது என்பது குறைஞ்சபட்சம் ஒரு என்னதான் கல்லூரி பேராசிரியர்கள் நல்ல பணி அனுபவம் கொண்டவர்கள், புலமை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டம் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பாடத்திட்டத்தை முறையாக படித்து முடிப்பதற்கு குறைஞ்சபட்ச ஆண்டு ஒரு ஆண்டுகள் அப்படின்றது தேவைப்படும். யாரும் எந்த வகையிலும் தொய்வு அடையாதீர்கள். இந்த குறிப்பிட்ட இடைவெளியை மிக சரியாக யார் யாரெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறீர்களோ அவர்கள் மட்டுமே நாளைய வெற்றியாளர்களாக மாற முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வெற்றாக சில பேர் வந்து கோட்டி பேச்சு என்று சொல்லுவார்கள். வீண் பேச்சு பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சை நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுடைய இலக்கு, உங்களுடைய நோக்கம், உங்களுடைய எல்லை, அந்த எல்லையை நோக்கியே நீங்கள் வந்து நகர்ந்து கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் நாம் நினைத்த அந்த வெற்றி என்பது நம்மளுடைய உள்ளங்கையில் வந்து சேரும். சரி, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த தலைப்பு என்ன அப்படின்னாக்க, கட்டுரை வகையில் பக்தி இலக்கியம் குறித்த ஒரு கட்டுரை இங்கே வந்து பதிவிடலாம் என்று நினைத்தேன். அந்த அடிப்படையில் ஆண்டாள் வந்து இறைவன் பால் கொண்ட இந்த காதல் கலந்த இந்த பக்தி நிலை குறித்து ஒரு கட்டுரை, ஒரு சிறிய கட்டுரை தான். இந்த கட்டுரையை நாம் ஒரு மூன்று பக்க அளவில், ஒரு நான்கு பக்க அளவில், ஒரு இரண்டு பக்க அளவில் எந்த மாதிரி நம்ம வந்து வடிவத்துக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் இந்த பக்தி இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே கேட்ட கேள்விகள் என்கிற பார்க்கிற போது நாயகன் நாயகி பாவம் என்கிற ஒரு பாவத்தை மையமாக வைத்துக்கொண்டு பக்தி இலக்கியங்களில் அக பாடுபொருள் அப்படின்ற மாதிரியும் நாயகன் நாயகி பாவம் என்கிற இந்த இரண்டு கேள்விகளை வந்து இதற்கு முந்தைய யூஜிசி வினாத்தாள்களில் கேட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இதே கேள்விகளை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி கேட்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த பக்தி இலக்கியத்தில் கையாளப்படுகிற உவமை நலன்கள் குறித்து கேட்கலாம், அணி நலன்கள் குறித்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்தி இலக்கியத்தின் வாயிலாக அறியலாகும் பல்லவர்கள் காலகட்டத்தினுடைய வாழ்வியலை விவரிக்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க பல்லவர் கால வரலாற்றில் சைவ இலக்கியத்தினுடைய தாக்கம், பல்லவர்கள் கால வரலாற்றில் வைணவ இலக்கியத்தினுடைய தாக்கம் என்கிற மாதிரி வரலாற்று ரீதியாக கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பொதுவாகவே நம்ம எப்பவும் கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கிறது, ஆண்டாள் உள்ளிட்ட பன்னிரு ஆழ்வார்களினுடைய அருளி செயல்கள் என்கிற மாதிரி கேட்கலாம். இல்லைன்னா நாயன்மார்களை மையமாக வைத்து கொண்டு கேட்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நமக்கு பெரிய புராணம் பாடத்திட்டமாக இருக்கிறது. பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய தொகையடியார்கள் மற்றும் அடியார்களினுடைய வாழ்வியலை வந்து பிரித்து தனியாக கேட்கலாம். அப்போ இந்த மாதிரி எப்படி வேண்டுமானாலும் கேள்விகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கேள்விகள் எப்படி கேட்டாலும் அந்த கேள்விகளை புலமையோடு எழுதுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல நாம் சொல்லுகிற ஒரு விஷயம். அதனால் முதல் முதல்ல ஒரு சின்ன பகுதி மட்டும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஆண்டாள் இறைவன் பால் கொண்ட காதல் கலந்த இந்த பக்தி நிலை எப்படி இருக்கிறது அப்படின்றதான் இன்றைக்கு தலைப்பு. இதை நீங்கள் நாயகன் நாயகி பாவம் என்று வைத்து கொண்டாலும் சரி, அல்லது ஆண்டாள் பாடல்களால் அறியப்படுகிற வாழ்வியல் நிலைகளை சொன்னாலும் சரி, இல்லைனா இறைவன் பால் ஆண்டாள் எந்த மாதிரியான ஒரு பக்தி வைத்திருந்தார்கள் என்று சொன்னாலும் சரி, அல்லது நம்ம புறப்பொருள் வெண்பாமாலையிலேயும் தொல்காப்பியத்திலேயும் வந்து மானுட பக்கம் என்று சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது மானிடர் பக்கம் தெய்வ பக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பகுதி வருது இல்லைங்களா, ரெண்டு துறை வருது இல்லைங்களா, அந்த ரெண்டு துறைகளை மையமாக வைத்துக்கொண்டு நீங்கள் கேள்வி கேட்டாலும் சரி, அதற்கு பதிலளிக்கிற வகையில் இந்த கட்டுரை இருக்கும். இந்த க பொதுவாக கட்டுரையை பொறுத்த வரைக்கும் பொதுவானதாக தான் இருக்கும். அது கேள்விக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பாட்டில், அந்த இடத்துல, அந்த நேரத்தில் நம்ம மாற்றி எழுதுகிறது என்பது அது பேராசிரியர்களுடைய கையில் தான் இருக்குது. ஏனென்று சொன்னால் நூறு சதவீதம் இந்த கேள்வியிலிருந்து அப்படியே வரும் என்று நாம் படித்து கொண்டு போனோம் என்று சொன்னால் அது சரியாக வராது. நாம் வந்து கல்லூரி பேராசிரியர்கள், அவர்கள் நிச்சயமாக அவர்கள் வித்தியாசம் வித்தியாசமான கேள்விகளாகத்தான் வரும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற கூற்றை நிறுவுக, இப்படி கூட ஒரு கேள்வி வரலாம். இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு கணியன் பூங்குன்றனாரினுடைய ஒரு வார்த்தையை குறிப்பிட்டுட்டு ஒரு முதலடியை குறிப்பிட்டுட்டு இதை நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்கலாம், இல்லை விளக்குகன்னு கேட்கலாம், இல்லை விவரிக்கன்னு கேட்கலாம். அதனால் அதை தான் வந்து அவங்க ப்ளூம் டெக்ஸ்டா டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ப்ளூம் டெக்னா டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அநேகமாக அந்த டெக்னாலஜியில் நினைக்கிறேன், அந்த வார்த்தை சரியாக பார்த்துக்கோங்க, ஏன்னா தெரியாமல் சொல்லக்கூடாது. அந்த முறையில் வந்து கேள்விகள் இருக்கும் அப்படின்றத அவங்க அந்த பாடத்திட்டத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் விவரிக்க, எடுத்துரைக்க, விளக்குக, உறுதிப்படுத்துக, கூற்றை ஆராய்க, இந்த மாதிரி எந்த வகையில் வேண்டுமானாலும் அந்த கேள்விகள் என்பது வரலாம். அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அடுத்ததாக இப்போ பார்க்கும்போது இந்த ஆண்டாளினுடைய பக்தி என்பது எப்படி இருக்கிறது அப்படின்றது இப்போ பேசிக்காக பார்க்கும்போது திருவரங்க பெருமானையே மணப்பேன் என்பதுதான் இந்த பெண்ணினுடைய மிக உயர்ந்த ஒரு உறுதி. முதல்ல ஆண்டாளுடைய காதல் என்பது இந்த ஊர் உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு மிக சிறந்த காதல். அதிலே காமம் என்பது இல்லாத ஒரு வகையாக இருக்கிறது. அந்த இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்கிற இந்த ஆர்வமும், இறைவனை அடைய வேண்டும் என்று அந்த பெண் நினைப்பது, இது எல்லாவற்றையும் மையமாக கொண்டு இந்த பெண் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நூற்றி எழுபத்தி மூன்று பாடல்கள் வாயிலாக ஒட்டுமொத்தமாக தன்னுடைய வாழ்வியலை, தன்னுடைய காதலை, பரந்தாமன் மீது அந்த பெண் எந்த அளவிற்கு வந்து அன்பு வைத்திருக்கிறாள் என்பதை எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறாள். அவள் தன்னுடைய காதலை சொல்லுவதற்கு சில கருவிகள் தேவைப்படுகிறது. அந்த கருவிகள் என்னென்ன என்பதை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல என்ன சொல்றா அப்படின்னா, அந்த அவளுடைய உறுதியை பற்றி சொல்லுகிறார்கள். சரிங்களா? அதற்கு அடுத்தது வந்து மானிடர்க்கென்று பேச்சுபடில் வாழ்க்கில்லேன் கண்டாய் மன்மதனே அப்படின்னு அந்த வரிகள் வரும். இப்போ பொதுவாகவே வந்து அந்த இதற்கு முந்தைய அடிகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்க, அவரை பிராயம் தொடங்கி ஆதரித்து எழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பம் ஒல்லை விதிக்கிட்டியே அப்படின்னு முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் சிறு வயது முதலே யாருக்காக பக்குவப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய திருமாலுக்காக என்னை நான் வளர்த்து வருகிறேன். அதனால் மானிட மன்மதனை பார்த்து ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாள், நீ எல்லோருக்கும் செய்வதைப் போல என் மீதும் வந்து மலர்கணைகளை தொடுக்க வேண்டும் என்று நினைத்து விடாதே, அல்லது சாதாரண மானிடர்கள் என் மீது காதல் கொள்வது போல நீ வந்து நினைத்து விடாதே. நான் பரந்தாமனாக இருக்கக்கூடிய இந்த திருவரங்க பெருமானையே மணப்பதற்காக அவனையே மன முது முழுமையாக உள்ளத்திலே வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதை. எனவே மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்க்கில்லேன் கண்டாய் மன்மதனே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறைகூவலே விடுறாங்க. அதனால நான் யாருக்காக இருக்கிறேன் என்பதில் முதல்ல ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அவங்களுடைய இலக்கில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. சரி, பிரிந்த தலைவி தலைவனை காண துடிப்பதும், தலைவனை தலைவனை காண முடியாத போது காணுகின்ற இயற்கை பொருளெல்லாம் அவன்மயமாக காணுதல் அகப்பொருள் மரபு. இப்போ இப்படி கூட கேட்கலாம். என்னன்னா ஆண்டாள் பாடல்களில் அகப்பொருள் மரபு அப்படின்னு கூட கேட்கலாம். நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ அகப்பொருள் மரபு அப்படின்னா அப்படியே இதை தூக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு தலைப்பாக போட்டுட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ அகப்பொருள் மரபுனா என்ன? பிரிந்த தலைவி தலைவனை பார்க்கணும்னு விருப்பப்படுவா. அதே மாதிரி வந்து தலைவனை பார்க்க முடியாத போது அவளுடைய கண்களில் என்னென்ன மாதிரியான காட்சிகள் இருக்கிறதோ, இயற்கையாக நடைபெறுகிற காட்சிகளை எல்லாம் அதை வந்து ஒரு கற்பனை மூலமாக அவன்மயமாக காணுதல் என்கிற அடிப்படையில் நடக்கக்கூடியது. இதுதான் அகப்பொருள் மரபு அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் அடுத்த பக்கத்துக்கு வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா அது பெரிய பகுதி அதனால கொஞ்சம் சுருக்கிறேன். அதுக்கு அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புறம்னா அடுத்து புறத்தார்க்கு புலப்படுத்தும் தன்மை உடையவனாக அறம் பொருள் இன்பம், இந்த இடத்துல சொல்லலை, அறம் பொருள் வீடு என்பன புறப்பொருள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சரி, அங்கே இன்பம் என்பது அகத்திற்கு போயிடுது. ஆனால் புறத்திலேயும் அந்த அறம்பொருள் இன்பம் தான் வீடு அப்படின்றது நாளும் இருக்கத்தான் செய்யும். அதில் ஒன்றே ஒன்று சுட்டிக்கு ஒருவர் பெயர்க்குள்ள பெறா மரபு இருக்கும், இங்கே வந்து சுட்டி ஒருவர் பெயர்க்குள்ள ம கொள்ளுகிற மரபு இருக்கும். இதுதான் புறப்பொருள் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இலை இறைவனை தலைவனாக கொண்டு தம்மை தலைவியாக பாவித்து நாயக நாயகி பாவத்தில் பக்தி இலக்கியங்கள் இறைவன் பெருமைகளை பேசுகின்றன. அந்த வகையில் தன்னை வந்து தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் கொண்டு தன்னுடைய பக்தி மேம்பாட்டை புலப்படுத்தக்கூடியவளாக ஆண்டாள் இருக்கிறாள் அப்படின்றத முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறாங்க, ஒரு முன்னுரை கொடுக்குறாங்க. என்ன மன்மதனிடம் வேண்டுகிறாள் அப்படின்னு சொன்னா அவனிடம் இருக்கக்கூடிய படைகளை இங்க பட்டியல் படுத்துறா. இதை நாங்கள் எப்படி எழுத வேண்டும் என்கிற ஒரு முறை சொல்லியிருக்கேன். அந்த முறையில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அப்படியே எழுதிக்கலாம். மன்மதன் வந்து தென்றல், அவனுடைய படைகளை பாருங்க, தென்றல், தேர்ப்படை, அப்புறம் வந்து கிளியாகிய குதிரைப்படை, அப்புறம் வந்து குயில் சின்னம், இருளாகிய யானைப்படை, மகளிராகிய காலாட்படை, முல்லை, அசோகு, மாந்தளிர், தாமரை, அப்புறம் குவளை என்ற மலர்கணைகளும் கொண்டவன் அப்படின்னு பார்க்குறோம். ஆக மொத்தம் இந்த மலர்கள் எல்லாவற்றையும் கொண்டு மலர்கணைகளை வைத்திருக்கிறான். மகளிர் பெண்களையே காலாட்படையாக வைத்திருக்கிறான், இருட்டையே யானைப்படையாக வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நிறைய சின்னங்களை வைத்திருக்கிறான். அதே மாதிரி வந்து தென்றல் என்று சொல்லக்கூடிய தேர்ப்படை வைத்திருக்கிறான். அப்போ தேர்ப்படை இருக்கிறது, யானைப்படை இருக்கிறது, காலாட்படை இருக்கிறது. இந்த படைகளை எல்லாம் கொண்டிருக்கிறது கிளி அப்படின்னு சொல்லக்கூடிய குதிரைப்படை இருக்கிறது. அப்போ நான்கு வகையான படைகளை கொண்டவனாக இந்த மன்மதன் இருக்கிறான். அவன் இந்த மாதிரியான அந்த மலர்கலைகளை கொண்டவனாகவும் இருக்கிறான். யார் யாரெல்லாம் பிரிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு துன்பம் தரக்கூடியவனாக இருக்கிறான், சேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்பம் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்றத முதல் முதல்ல எடுத்து சொல்லிட்டு அதற்கு பிறகு எல்லோரையும் போல என்னையும் நீ நினைத்து விடாதே என்பதை வெளிப்படுத்துவதில் ரொம்ப கவனமாக இருக்கா. அப்போ ஒல்லிய சக்கரைப்படை சக்கரப்படை தாங்கிய வேங்கடவனோடு என்னை சேர்த்து வைக்க வேண்டும் என்று அதே மன்மதனிடம் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாள். உன் தேர்ப்படையாகிய தென்றலும் உன் சின்னமாகிய குயிலும் உன் துன்பம் என் என் துன்பம் மிகுவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. அது மட்டும் இல்லாத உன்னுடைய குதிரைப்படையாகிய கிளி ரெங்கா ரெங்கா என அரங்கனுடைய பெயரை கூறி என் துன்பத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். எனவே என்ன செய்ய அப்படின்னு சொன்னா, என் மேல் தொடுக்கும் பூக்களால் கூட அந்த மன்மத பூக்களை நீ தொடுப்பதாக இருந்தாலும் கூட அந்த பூக்களில் கோவிந்தனுடைய திருப்பெயரை எழுதி என்னோடு வந்து கொஞ்சம் கொண்டு போய் என்னை வந்து சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு சொல்லி இந்த மன்மதனிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்னையும் திருவரங்க பெருமானையும் கோவிந்தனையும் சேர்த்து வைப்பதற்கு முயற்சி செய் அப்படின்னு அவரோட வேண்டுகோள் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உயர்ந்த வேள்வி கூடத்தில் தாழ்ந்த நரி வந்து சேரலாமா என்பதை போல நான் இறைவனை வேண்டி இறைவனுக்காக வளர்ந்து கொண்டு வருகிறேன். என்னை வந்து இந்த மானிடர்களுக்காக வந்து பார்ப்பது என்பது அது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அதை ரொம்ப க கண்டிப்பாக சொல்லக்கூடியதை பார்க்குறோம். சரி, இது வந்து முதல் முதல்ல மன்மதனிடம் அவள் எப்படி வேண்டுகோள் விடுக்கிறாள் அப்படின்ற செய்தி இது. சரிங்களா? தனக்கும் திருவரங்க பெருமானுக்கும் என்ன உறவு இருக்கிறது, நாங்கள் இருவரும் எப்படி ஒருமயமாக மாறி இருக்கிறோம் என்பதை முதல்லேயே சொல்லிவிடுகிறாள். இதுதான் வந்து அவளுடைய இலக்கு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சிற்றில் சிதையேல் என்பது அப்படின்றது என்ன அப்படின்னா, அது இந்த சின்ன வீடு கட்டி விளையாடக்கூடிய சிறு பருவத்தில் நாங்கள் வந்து வீடு கட்டி விளையாடக்கூடியவனாக இருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் பெருமானே சிறுவனாக வந்து அந்த வீடுகளையெல்லாம் கலைத்து விளையாடக்கூடிய ஒரு சூழலை வந்து காட்டுறாங்க. அதில் வந்து வீட்டில் பெருமானே வீட்டில் போட்டுள்ள கோலம் வீட்டுக்கு அழகுறுதல் போல உன் அருள் எம் வாழ் வாழ்வுக்கு அழகு தருதல் வேண்டும் அப்படின்னு இந்த சிற்றிலை வந்து சிதைய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிற்றில் சிதையேல் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியத்திலையும் இந்த பாடுபொருள் வரக்கூடியது. அடுத்து மானம் காக்க வேண்டல் அப்படின்னு பார்க்கும்போது இது நீங்கள் இதில் திருப்பாவையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த குருந்த மரத்தடியில் ஏறி என்ன செய்வான் அப்படின்னா இவர்களுடைய அந்த குளங்களில் குளித்து கொண்டிருக்கக்கூடிய ஆயர்குல பெண்களினுடைய ஆடைகளை எல்லாம் கவர்ந்து கொண்டு போய் அந்த குருந்த மரத்தில் ஏறி உட்கார்ந்துக்குவான். அதற்கு பிறகு அந்த பெண்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து எல்லோரும் பறவைகளினுடைய சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பித்து விட்டது, மனு மானுடர்கள் இந்த பக்கம் நடக்க ஆரம்பித்து விட்டார்கள், மனிதர்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டார்கள், எங்களுடைய ரொம்ப நோ ரொம்ப நேரமாக வந்து இந்த நீர்நிலைகளிலேயே எங்களால் நின்று கொண்டு இருக்கவில்லை, எங்களுடைய கால்களை எல்லாம் இந்த தாமரை அரும்புகள் வந்து கடிக்கிறது, எனவே வந்து எங்களுடைய ஆடைகளை தந்து விடுவாயாக அப்படின்னு சொல்லி அந்த ஆடைகளை கேட்பது போல ஒரு பாவனை இருக்கிறது. இது எல்லாமே வந்து இறைவன் பால் தனக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மை அன்பை நோக்குவதுதான். அது மட்டுமல்லாது ஏன் இப்படி செய்து கொண்டிருக்கிறாய் என்று உன்னை அடிக்கலாம் என்று கையை ஓங்கினாலும் கூட என்னால் உன்னை வந்து அடிக்க முடியவில்லை, காரணம் என்னவென்று சொன்னால் உன்னுடைய சிரிப்பு தான் அப்படின்னு சொல்லி, மாயக்கண்ணா மணிவண்ணா உன் முகத்தன கண்கள் அல்லவே உன்னை உன்னுடைய கண்ணை பார்த்த உடனேயே உன்னை அடிக்க வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு வரவில்லை என்று சொல்லுகிற முறையெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். சரி, அடுத்து கூடல் இழைத்தல். இப்போ மானம் காக்க வேண்டல் அப்படின்றது ஆடைகளை வேண்டி பண்ணுது. அடுத்து கூடல் இழைத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, ஓங்கி உலகளந்த உத்தமனும் நூறு பிழைகள் செய்த சிசுபாலனும் வீடு தந்தவமான. இது சிசுபாலன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் நூறு தவறுகளை செய்கிறான். பிறகு அவனுக்கு வந்து சக்கரப்படையை விட்டு அவனுக்கு வீடு பேர் கொடுக்கிறான் இந்த திருமால். அந்த புராண வரலாற்றை சொல்லக்கூடியது. அதே மாதிரி உலகளந்த பெருமான் என்று சொல்லக்கூடியது மூன்றடி மண் கேட்டு மாவலி சக்கரவர்த்தியினுடைய அந்த ஆணவத்தை வந்து அடக்குகிற முறையை பற்றி சொல்லக்கூடியது. அப்ப இந்த மாதிரி இதையெல்லாம் எடுத்து சொல்லி என்னை வந்து கூடுவானாகில் கூடிடு கூடலே அப்படின்னு சொல்லி ஒரு கூடல் இழைத்தல் அப்படின்ற ஒரு சிறிய விளையாட்டின் மூலமாக இவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால் இறைவனும் தானும் கூட வேண்டும் என்கிற அந்த தன்னுடைய நோக்கத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய பகுதியை பார்க்குறோம். அதுக்கு அடுத்து வந்து கார்கால குயிலை கூவக்கூட கூவுவதற்காக வேண்டுகிறாள். என்னை நாராயணனை பிரிந்த என்னை எதெல்லாம் வந்து துன்புறுத்துகிறது என்று சொன்னால் நிலவு, திங்கள், அதுக்கப்புறம் தென்றல், அப்புறம் கார்காலம், இதெல்லாம் வந்து துன்புறுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே வந்து துணையுடன் வாழக்கூடிய, இதான் ரொம்ப முக்கியமான விஷயம், துணையுடன் வாழும் குயிலே நீ மட்டும் ஆண் துணையோடு இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி, துணை பிரிந்தால் வரும் துன்பம் உனக்கு நன்றாக தெரியும், எனவே கருங்குயிலே உன் கருமை கூட எனக்கு யாரை நினைவூட்டுகிறது என்று சொன்னால் திருமாலை நினைவூட்டுகிறது அப்படின்னு சொல்லி கார்மேக வண்ணனாகிய கண்ணனை வந்து தயவு செய்து வரவழைப்பதற்காக ஒரே ஒரு முறை கூவாயாக அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா கண்ணனுடைய நிறம் என்பது காயாம்பூ நிறம் அப்படின்றதுனால, கருப்பு நிறம் அப்படின்றதுனால இந்த குயிலை பார்த்தவோடு கூட என்ன ஞாபகம் வருகிறது என்று சொன்னால் என்னுடைய தலைவனை நினைவூட்டக்கூடிய வகையில் நீ இருக்கிறாய், எனவே எனக்காக நீ வந்து கூவாயாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய இலக்கணமும் அதை தானே சொல்லுது. கேட்கன போலவும் கிழக்கன போலவும் இயக்கன போலவும் இயங்குன போலவும் அக்னினை மருங்கினும் அறையப்படுமே என்பதுதானே அக மாந்தர்களுக்கு வந்து விடுக்கக்கூடிய தூது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி பயம்பெரும் பூவை பாங்கி நயந்த குயில் தென்றல் பெரமரம் ஈரைந்தும் தூதுரைத்து வாங்கும் தொடை அப்படின்னு சொல்லிட்டு தூது செல்வதற்குரிய பொருட்கள் அடிப்படையில் இந்த கிளியெல்லாம் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்றதுனால தன்னை வந்து தன்னுக்கு வந்து தனக்காக தூது போவாயாக அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிற அதை பார்க்குறோம். அடுத்து வந்து தோழியிடம் கனவு கண்டு மகிழ்ந்துரைக்கக்கூடிய வகையில் இங்கே ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த பிறவி மட்டும் கிடையாது, இன்றைக்கும் என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாகும் நாராயணன் அப்படின்னு சொல்லி அவன் என்னுடைய கனவிலே வந்து திருமணம் செய்த ஒரு நிகழ்ச்சியை என்ன செய்கிறாள் என்று சொன்னால் ரொம்ப அழகாக ரொம்ப நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு சடங்காக சொல்லுகிறார்கள். என்று சொன்னால் இது காலம் எட்டாம் நூற்றாண்டு என்று பார்க்கிற போது தமிழர்களுடைய திருமண முறை என்பது எட்டாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் இந்த தாலி அப்படின்ற மாதிரியான சூழல்லாம் வருது. ஆனால் இந்த மங்கள நான் தவிர மீதம் இருக்கக்கூடிய அனைத்து திருமண சடங்குகளையும் ஆண்டாள் ரொம்ப தெல்ல தெளிவாக தன்னுடைய தோழியிடம் கூறுகிற வகையில், இது வந்து தோழி கூற்று, தலைவி கூற்று தான். யாரிடம் சொல்லுகிறாள் என்று சொன்னால் தோழி கேட்பவள் வந்து தோழியாக இருக்கிறாள் அப்படின்றதுனால நான் என்னென்ன அதிகாலையில் கண்ட கனவு, என்னென்ன வகையில் கனவு கண்டேன் என்று அவள் வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறாள். அதில் இருக்கக்கூடியதான் இந்த பகுதி. ஆயிரம் யானைகள் சூழ ஊர்வலம் வந்த நாராயணனாகிய மணமகனை பூரண கும்பம் வைத்து வரவேற்றார்கள். அப்போ வரவேற்பு எப்படி இருந்தது, அதற்கு கீழே வந்து பந்தல் எப்படி இருந்தது, தேவர்களெல்லாம் வந்து எப்படி என்னை வந்து மனம் பேசினார்கள், எனக்கு வந்து அந்தரி எப்படி வந்து புத்தாடை உடுத்தினார், அது மட்டுமல்லாது எப்படி வந்து காப்பு கட்டினார்கள், இந்த திருமணம் இனிதாக நடைபெற வேண்டும் என்பதற்காக எப்படி காப்பு கட்டினார்கள், யார் யார் எப்படிப்பட்ட மகளிரெல்லாம் மங்கள மகளிரெல்லாம் விளக்கேந்தி வந்து மணமக்களை வந்து வரவேற்பதற்கு எப்படி இருந்தார்கள், அதே போல மத்தளமும் சங்கு இந்த இசைக்கருவிகள் எல்லாம் வந்து எப்படி ஒலிக்க இந்த மதுசூதனன் என்று அழைக்கக்கூடிய என்னுடைய திருமால் வந்து எப்படி என்னுடைய கைத்தலம் பற்றினான் அப்படின்னு சொல்லி கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழினான் கணா கண்டேன் தோழினான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலேயும் இந்த பெண் ஏறத்தாழ நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள், இந்த நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்களில் தன்னுடைய ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் கொட்டி தீர்க்கிற அடிப்படையில் இருக்கும். அதை வந்து படிக்கலாம். இப்போ மணமகனோடு வந்து தீவலம் செய்தேன் அப்படின்ற மாதிரியும் அவனுடைய கைகளை பற்றி கொண்டு எப்படி நெருப்பை வலம் வைந்த அந்த சடங்கு பற்றி பேசுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாராயணன் என் கால் மேல் அம்மி மிதிக்கவும் வந்து கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி அம்மி மிதிக்கிற சடங்கு, அப்புறம் பொறிகள் தூவுகிற ச சடங்கு, அதுக்கடுத்து வந்து குங்குமம் சந்தனம் அணிந்து தீ அதாவது வீதி வலம் வந்த சடங்கு, ஆணை மேல் வந்து இருவரும் வந்து ஒருவரை ஒருவர் மஞ்ச நீர் அப்படி மஞ்சன நீராட கண் காண்கிற கனவு, அப்புறம் அந்த ப அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த பந்தலுக்குள்ளாக அவன் உள்ளே வந்து வா வாரணம் ஆயிரம் சூழ வலம் சந்து அவன் எப்படி உள்ளே நுழைகிறான் என்பது, அவனுடைய கைத்தலம் பற்றுவது என்பது எப்படி, அப்புறம் ஊர்வலம் வருவது எப்படி, மணமேடையில் நிற்பது எப்படி, அவளுக்கு உடை உடுத்துவது எப்படி, திருமணம் பேசுவது எப்படி, யார் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்கள், எந்தெந்த தேவர்களெல்லாம் என்னென்ன வடிவத்தில் வந்திருந்தார்கள், இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கனவை இந்த பெண் கனவை கண்டு அதிகாலையில் கண்ட கனவு பலிக்கும் என்று சொல்லுகிறார்களே தோழி, இது எல்லாமே நடக்குமா என்று தன்னிடம் இருக்கக்கூடிய தோழியிடம் வந்து கனாக்கண்டேன் தோழி நான் என்கிற அடிப்படையில் சொல்லக்கூடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் இந்த பகுதி அப்படின்றத பார்க்குறோம். ஒன்று. அதற்கு அடுத்து வந்து அந்த கடைசி இது வந்து காதலனுடைய உச்சக்கட்டம் என்று சொல்லுகிற போது இவளை என்ன செய்கிறா அப்படின்னா, நம்ம தொல்காப்பியர் அந்த அவத்தைகளை வந்து வரிசைப்படுத்துகிறார் இல்லைங்களா. பத்து வகையான அவத்தைகளை: வேட்கை, ஒருதலை உழுதல், ஆக்கம் செப்பல், நாணுமறை இழுத்தல், மறத்தல், மயக்கம், சாக்காடு என்று பட்டியல் படுத்துறார் இல்லைங்களா. அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த பாஞ்ச சன்னிய சங்கிடம் இந்த பெண் வந்து எப்படி தன்னுடைய வேண்டுகோளை வைக்கிறாள், தன்னுடைய ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் தன்னுடைய ஒட்டுமொத்த அந்த காமம் கலந்த ஒரு வேண்டுகோளை இந்த இடத்துல எப்படி வைக்கிறாள் அப்படின்றத பார்க்கணும். தன்னுடைய ஏக்கத்தை எப்படி வந்து வெளிப்படுத்துகிறாள் என்பதை இந்த கடைசி பத்தியில பார்க்குறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாமரையில் தேன் முன்னும் அன்னம் போல கா கார்மேக வண்ணன் கையில் தோன்றக்கூடிய வெண்சங்கே அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. அந்த பாட்டு தமிழாசிரியர் பெருமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கற்பூரம் நாருமோ கமலம் பூ நாருமோ அப்படின்னு சொல்லி ஒத்தித்திருக்கும் முன் திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ சொல்லாளி வெண்சங்கே அப்படின்னு சொல்லி இடையில ஒரு வரி விட்டுட்டேன். அந்த அந்த வெண்சங்கிடம் இந்த பெண் வந்து எப்படி வேண்டுகோள் வைக்கிறாள் என்பதை சொல்லக்கூடியதாக தான் இருக்கிறது. அவன் வாய் வைத்து ஊதும் போது அவனுடைய வாயமுதம் நீ சுவைத்திருக்கிறாய், அதனால அந்த வாயமுதம் என்பது கற்பூர மனம் கொண்டதாக இருக்கிறதா அல்லது கமழுகின்ற பூமணம் கொண்டதாக இருக்கிறதா என்பதை பற்றி கொஞ்சம் சொல்வாயாக அப்படின்னு சொல்லி அந்த சங்கிடம் வந்து ஆதங்கம் கொண்டு இவள் வந்து கேட்பது போல இருக்கிறது. அவன் வாயமுதம் அவன் மனைவியர் பார்க்க சுவைத்தாய், அவர்கள் ஊடல் கொண்டிரலோ என் குறையை அழகரிடம் கொண்டு போய் சொல்வாயாக அப்படின்னு சொல்லி இந்த பாஞ்ச சன்னிய சங்கு கிட்ட தன்னுடைய வேண்டுகோளை வைக்கக்கூடிய மரபை பார்க்குறோம். சரி, இது வரைக்கும். அது மட்டும் அல்லாது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதி மட்டுமே இல்லாமல் காலையில் அந்த ஆயர்குல சிறுமியர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் நம்ம நாராயணனுடைய பெயரை சொல்லி அவனை வந்து வழிபாடு செய்வோம் வாங்க, எந்த மாதிரியான சடங்குகளை நாம் செய்ய வேண்டும், எந்த மாதிரியான சடங்குகளை எல்லாம் நாம் செய்யக்கூடாது, நாள இது பாலுண்ணோம் நெய்யுண்ணோம் நாட்காலே நீராடி மலரிட்டு நாம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்ய செய்யோதோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயமும் பிச்சையும் ஆந்தையும் கை காட்டி உயுமார் என்று உகந்தேலூர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு எதை எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை எதையெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கீச்சு கீச்சு என்று நிறைய செய்திகள் இருக்கிறது, சொல்லுவதற்கு நேரம் இல்லை. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து இந்த பெண்களை எல்லாம் ஆயர்குல பெண்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி அந்த குளங்களிலே வந்து நீராடி விட்டு ஈர ஆடைகளோடு கோவிந்தனுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் ஒன்று சேர்த்து கொண்டு போகிற இந்த பெண்ணினுடைய இந்த அகம் என்பது எப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து இந்த இறைவனை வேண்டுகிறது, பிறகு அந்த இறைவனை எப்படி வந்து திருவரங்கத்தில் அவள் வந்து அடைகிறாள் என்பதை பார்க்கிறோம். பொதுவாகவே வந்து இந்த தொல்காப்பியர் மற்றும் புறப்பொருள் வெண்பாமாலையில் இரண்டு துறைகள் மூலமாக என்ன அந்த இரண்டு துறை? கடவுள் மாட்டு கடவுள் பெண்டீர் நயந்த பக்கம், கடவுள் மாட்டு மானிட பெண்டீர் நயந்த பக்கம். ஆ இந்த துறைகள் மூலமாக உங்களால் வந்து இந்த இதை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது கடவுள் மாட்டு மானிட பெண்டீர் நயந்த பக்கம் என்கிற இந்த துறை தான் நமக்கு வந்து சரியான துறை. இந்த ஆண்டாளினுடைய வாழ்வியல் என்பது இந்த அடிப்படையில் தான் இருக்கிறது. பெரியாழ்வாரினுடைய வளர்ப்பு பிள்ளையாக துளசி செடியின் கீழ் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணாக ஒரு மானுட பெண்ணாக இருக்கக்கூடிய இவள், அதாவது தெய்வமா தெய்வத்தின் மா மீது வந்து காதல் கொண்டு அந்த நாயகனை எப்படி அடைகிறாள் என்பதை சொல்லக்கூடியதுதான் இது. ஏற்கனவே புறப்பொருள் இலக்கணத்தில் இருக்கிறது அப்படின்றதுனால இதில் கூட புறப்பொருள் வெண்பா மாலையில் கூட முக்கணான் முயக்கம் வெட்ட மக்கள் பெண்டிர் மலிவு உரைத்தன்று அப்படின்னு அதற்கு கொழு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம புறப்பொருள் வெண்பா மாலையில் அப்படி சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம் என்கிற இந்த துறையின் கீழ் வந்து ஆண்டாளினுடைய வாழ்வியலை நம்ம வந்து கொண்டு வந்து அடக்கி காட்டலாம். அப்படியே அப்படி பார்க்கிற போது இந்த பெண்ணினுடைய காதல் என்பது எப்படி இருக்கிறது, இந்த பெண்ணினுடைய வேண்டுகோள் என்பது எப்படி இருக்கிறது, அந்த பெண் வந்து மன்மதை எப்படி மன்மதனை எப்படி வேண்டுகிறாள், அகப்பொருள் தத்துவம் என்பது என்ன, புறப்பொருள் தத்துவம் என்பது என்ன, மன்மதனுடைய ஒட்டுமொத்த படைகள் நான்கு வகையான படைகளையும் இந்த பெண் எப்படி வந்து இறைவனிடம் அனுப்புவதற்கு வேண்டுகோள் விடுக்கிறாள் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி நான் இறைவனுக்காக இருக்கக்கூடியவள், நரி மாதிரி இந்த மானுடர்கள் என் பக்கம் வர வேண்டாம், ஒருவேளை நீ என்னை நோக்கி அம்புகளை செலுத்துவதாக இருந்தாலும் கூட அந்த அம்புகளிலே வந்து கோவிந்தனுடைய பெயரை எழுதி என் மீது வந்து நீ மலர் தொடுப்பதற்கு தயாராகு என்று அந்த மன்மதனிடம் வேண்டுகோள் வைக்கக்கூடிய பகுதி, ஏன் நான் கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த வீடுகளை கலைக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லுகிற பகுதி, அப்புறம் வந்து என்னுடைய ஆடைகளை எல்லாம் கொடுத்து விடு என்று குருந்த மரத்தின் அடியை மேலே ஏறி கொண்டிருக்கக்கூடிய இறைவனிடம் வேண்டுகோள் வைக்கக்கூடிய அந்த பகுதி, கூடல் இழைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய விளையாட்டின் மூலமாக இறைவனை வந்து கூட நினைக்கக்கூடியது, கார்காலத்தில் இருக்கக்கூடிய குயில் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிற காரணத்தினாலே அந்த குயிலினுடைய வண்ணம் கூட வந்து இறைவனுடைய வண்ணத்தோடு ஒன்றாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி நீ எனக்கு உதவி செய்ய மாட்டாயா என்று கேட்கக்கூடியது, தான் திருமணம் குறித்த கனவுகளை எல்லாம் தான் கண்ட அனைத்து கனவுகளையும் தன்னுடைய தோழியிடம் சொல்லி ஆறுதல் படுத்திக் கொள்ளுகிற மனநிலை அப்படின்னு சொல்லக்கூடியது, கடைசியாக பாஞ்ச சன்னிய சங்கிடம் கேட்கக்கூடியது. அதே போல வந்து கிளியை வந்து எனக்காக தூது செல்லுகிறாயா அல்லது இன்னும் நிறைய பகுதிகள் இருக்கிறது, எனக்காக நீ தூது செய்ய போகிறாயா அல்லது உன்னை என்னுடைய வீட்டிலே பூனை வளர்த்து கொண்டிருக்கிறேன் அந்த பூனைக்கு பிடித்து கொடுக்கவா என்று மிரட்டுகிற தோணி. ஆக எல்லா வகையான தொனியிலும் தன் தான் தனக்கு இருக்கக்கூடிய அந்த காதலை, இறைவன் மீது இருக்கக்கூடிய காதலை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறாள் என்பதை நாம் சொன்னோம் என்று சொன்னாலேயே போதும். வெறும் ஆண்டாளினுடைய பகுதி மட்டுமே போதுமானதா என்று சொன்னால் நீங்கள் திருமங்கை ஆழ்வாரினுடைய சிறிய திருமடல், பெரிய திருமடல் போன்ற பகுதிகளையும் எடுத்துக்கொள்ளலாம். பெரியாழ்வாரினுடைய பாடல்களையும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அங்கே வந்து இந்த நாயகன் நாயகி பாவத்தில் கண்ணனை வந்து குழந்தையாக்கி தாலாட்டு பாடுகிற நிலையெல்லாம் பெரியாழ்வார் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி குலசே குலசேகர ஆழ்வாரும் பண்ணியிருக்காரு. அப்போ குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார் இந்த நால்வரையும் நீங்கள் மையமாக வைத்து கொண்டாலேயே இந்த கட்டுரை மிக சிறப்பான செம்மையான கட்டுரையாக மாறிவிடும். ஒருவேளை நாயகன் நாயகி பாவம் குறித்து கேட்டாலும் சரி, ஆழ்வார் பாடல்களில் அகநிலை பாடல்கள் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டாலும் சரி, ஆழ்வார் பாடல்களில் இந்த துறையை கூட கொடுத்து கேட்கலாம். கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம் அப்படின்றத கூட இது ஒப்பிட்டு எழுதுக அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போ இந்த மாதிரி எந்த அடிப்படையில் பக்தி இலக்கியத்தில் அகம் தொடர்பாக கேட்டாலும் இந்த ஆண்டாள் என்கிற ஒரு பெண்ணினுடைய வாழ்வியலை மையமாக வைத்துக்கொண்டு மிக சிறப்பான ஒரு கட்டுரையாக உங்களால் வரைய முடியும் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். எனவே இந்த கட்டுரை உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. ஒருவேளை இதில் ஏதாவது உங்களுக்கு ஐயம் இருந்தாலும் கீழே உங்களுடைய வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் இணையலாம். அப்படி இல்லைன்னா டே கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெசேஜில் நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய அன்றாட வகுப்புகளில் நீங்கள் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கூட வெறும் முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு யூஜிசி நெட் வகுப்புகள் வந்து பதினைந்து மணி நேரம் கொண்ட ஒரு வகுப்பு வந்து இப்பொழுது ஆறாம் தேதியிலிருந்து தொடங்கவிருக்கிறேன் என்பதையும் இந்த வீடியோவின் மூலமாகவே தெரியப்படுத்துகிறேன். எனவே நீங்கள் எந்த வகுப்பில் இணைய வேண்டும் என்று சொன்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறது, அதில் இணைந்து கொள்ளுங்கள். அன்றாடம் கால் செய்து நம்மளுடைய வகுப்புகளிலே இணைந்து கொண்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் மீண்டும் இன்னொரு கட்டுரையில் சந்திப்போம். நன்றி.